நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படாத நிலையில் முன்கூட்டியே பிரச்சாரத்தை தொடங்கிய திமுக வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி சாதனை விளக்கி வாக்கு சேகரிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட்டு நடைபெற உள்ள நிலையில் கட்சிகளின் கூட்டணி பேச்சுவார்த்தையும் வேட்பாளர் தேர்வும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் கட்சிகளின் பிரச்சாரமும் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திமுக அரசின் கடந்த இரண்டரை ஆண்டு சாதனைகளை பொதுமக்களிடம் எடுத்து கூறி திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை டிவிஎஸ் அருகே முப்பத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் நகர திமுக செயலாளர் செந்தில் தலைமையில் திமுகவினர் திமுக அரசின் இரண்டரை ஆண்டு விளக்கும் வகையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கி திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, மகளிர் உரிமை தந்த சின்னம், மகளிர் உரிமை தந்த சின்னம், உரிமை சின்னம் ஆயிரம் வழங்கிய சின்னம், மகளிர் உரிமை ஆயிரம் வழங்கிய சின்னம்.